எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Dr Kovarthini. நான் வந்து ஒரு Plastic surgeon. அதாவது இப்போ Plastic surgeon அப்படின்னா எம்பிபிஎஸ்ங்கிறது வந்து ஒரு பேசிக் டாக்டர் டிகிரி, அது சிக்ஸ் இயர்ஸு. அது படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறவங்கெல்லாம் விரும்பி படிக்கிறது வந்து எம்எஸ், மற்றவங்கெல்லாம் விரும்பி படிக்கிறது எம்டி. அந்த மாதிரி எம்எஸ் ஒரு, அதாவது எல்லா ஜென்ரல் சர்ஜரிஸும் பண்ணுற மாதிரி படிக்கிறது. அது வந்து த்ரீ இயர்ஸு. அதை முடிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் இன்னும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதாவது தலையில மட்டும் ஆப்ரேஷன் பண்ண படிக்கலாமா, இல்லை ஹார்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ண படிக்கலாமா, இல்லை யூரின் பார்ட்ல அதாவது யூராலஜிஸ்ட் அந்த மாதிரி படிக்கலாமா, இல்லை Plastic Surgery படிக்கலாமா, அந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குது. கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதில் நான் வந்து Plastic Surgery ஸ்பெஷாலிட்டி எடுத்து படிச்சிருக்கேன். Plastic Surgery ஏன் வந்து இதுக்கு Plastic Surgery அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் அப்படிங்கிறது வந்து மோல்டபிள் ஒன், அதாவது அதை ஹீட் பண்ணி நம்ம மோல்டு பண்ணி எப்படி வேணாலும் நம்ம அதனோட வடிவத்தை மாற்றி அமைக்கலாம். அது மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரிலையும் நம்ம பாடி பார்ட் ஏதாவது நமக்கு பிடிக்கல அப்படின்னா அதை வந்து மோல்டு பண்ணி நம்ம அதனோட வடிவத்தை மாற்றி அமைக்க முடியும். அதனாலதான் அதுக்கு வந்து Plastic Surgery அப்படின்னு பேர் வந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரிவுகள் இருக்கு. இப்போ முகத்துல அடிபட்டுச்சுன்னா அந்த எலும்புகள்லாம் மாற்றி அமைக்கிறது ஒரு பிரிவு, பேர்ன்ஸ் ஆச்சுன்னா அதை கரெக்ட் பண்றது ஒரு பிரிவு, அதுல குழந்தைங்க வந்து கன்ஜெனிட்டலா பிறக்கும் போதே வந்து அன்னப்பிளவு அல்லது கிளெஃப்ட் பேலட்ம்பாங்க அந்த மாதிரி இருக்கிறது, இல்லை உதடு பிளவா இருக்கிறது, அந்த மாதிரியான கன்ஜெனிட்டல் ப்ராப்ளத்தை எல்லாம் கரெக்ட் பண்றதும் Plastic Surgery தான். ப்ளஸ் வந்து எங்க வந்து இன்ஜுரி ஆனாலும் நம்ம உடம்புல எந்த இடத்துல சதை வந்து டேமேஜ் ஆனாலும், இப்போ ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்லாம் டேமேஜ் ஆகுது அப்படிங்கும்போது அந்த சதையை வந்து கரெக்ட் பண்ணி தர்றது அப்படிங்கிறதும் வந்து Plastic Surgery தான். இதுலயே வந்து ஒரு பிரிவு தான் Cosmetic Surgery. காஸ்மெட்டிக் சர்ஜரியை வந்து நான் வந்து ஸ்பெஷலைசேஷனாக, அதாவது பிளாஸ்டிக் சர்ஜரியிலேயே காஸ்மெட்டிக் சர்ஜரியை ஸ்பெஷலைஸ் பண்ணி நான் வந்து Cosmetic Surgery பண்ணுறதுக்காக ட்ரெயின் ஆயிருக்கேன். இப்போ காஸ்மெட்டிக் சர்ஜரினா என்னென்ன வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து ஸ்ரீதேவி அவங்க வந்து மூக்கை வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டாங்க, அது வந்து ஒரு விதமான Cosmetic Surgery. அந்த மாதிரி நம்ம பாடி பார்ட் எதனாலும், அது காதாக இருக்கலாம், இல்லை வேற பாடி பார்ட்ஸாக இருக்கலாம், உதடா இருக்கலாம், மூக்கா இருக்கலாம், எதனாலும் நம்மளோட பாடி பார்ட் நமக்கு பிடிக்கல அப்படின்னா அதை மாற்றி அமைச்சு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது பேர் தான். அதாவது நம்மளோட தோற்றத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக பண்ணி பண்ணக்கூடிய சர்ஜரி தான் Cosmetic Surgery. இப்போ வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா காமன் பீப்புளுக்கு நிறைய அவேர்னஸ் இருக்காது. பிளாஸ்டிக் சர்ஜரினா என்ன அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. சிலருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு, இப்போ உதடே ஒரு சிலருக்கு பெருசா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதுக்கு வந்து சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு தெரியாமலே ரொம்ப வந்து வேதனையோட அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த சேனல் வந்து நான் வந்து எதுக்காக ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு பப்ளிக்கு ஒரு அவேர்னஸ், இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கெல்லாம் சொல்யூஷன் இருக்கு அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இதை வந்து இந்த மாதிரி சர்ஜரிஸ்லாம் இருக்கு, இதை சர்ஜரி பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் எப்படியெல்லாம் இருக்கும், அதை பத்தி ஒரு அவேர்னஸோட அவங்க வந்து அந்த மக்கள் புரிஞ்சுட்டு பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுல வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட் வந்தாலும் நீங்க வந்து சேனல்ல வந்து சேட் பாக்ஸ்ல நீங்க கொஸ்டின் கேளுங்க, நான் வந்து அதுக்கு ஆன்சர் பண்றேன். என்னோட சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் கிளியர் பண்றேன். Thank you all.